போச்சம்பள்ளி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 26 லட்சம் மதிப்பீட்டில் கலையரங்கம் கட்ட பூமி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கலையரங்கம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை போச்சம்பள்ளி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் போச்சம்பள்ளி நகர அரிமா சங்கம் இணைந்து ரூபாய் 26 லட்சம் மதிப்பீட்டில் கலையரங்கம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் அரிமா சங்க செயலாளருமான கௌதம் தலைமையில் திமுக ஒன்றிய செயலாளர் சாந்தமூர்த்தி, லயன்ஸ் கிளப் முன்னாள் மாவட்ட ஆளுநர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் தலைமை ஆசிரியை காந்திமதி வரவேற்புரையில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான தே. மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அம்மன் ராஜா, மாவட்ட மருத்துவ அணி துணை அமைப்பாளர் டாக்டர் தென்னரசு, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சத்தியமூர்த்தி, புளியம்பட்டி நல்லாசிரியர் விருது பெற்ற கணித ஆசிரியர் குமார், ஆங்கில ஆசிரியர் பிரபாகரன், அரிமா சங்க நிர்வாகிகள் பாஸ்கர், கிருஷ்ணன், பழனி, ராமன், விஸ்வநாதன், சுப்பிரமணி, மந்திரி கவுண்டர், சீனிவாசன், கேசவன், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் சரவணன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அருள்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள், இருபால் ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.